Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக மழைக்காலம் குளிர்காலம் வரும்போது நல்லா சளி பிடிக்கும். அந்த சமயத்தில் மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் சேர்த்து இந்த நண்டு குழம்பு செஞ்சு கொடுப்பாங்க. இது நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி எல்லாத்தையும் கரைச்சி எடுத்துருன்னு சொல்லுவாங்க. பொதுவாக நண்டு குழம்புல தேங்காய் அரைச்செல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நான் தேங்காய் அரைச்சி இந்த நண்டு குழம்பு வச்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த குழம்பு செய்ய ஒரு மசாலா பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. குழம்புக்கு தேவையான மசாலா பொடி நமக்கு ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது குழம்பு தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விட்டுருங்க. சோம்பு வெந்தயம் பொரிஞ்சதும் இது கூட 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5 பல் பூண்டு தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு 2 பச்சை மிளகாய் லைட்டாக கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு குழையணுங்க. அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு குழைவாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பொடியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம மசாலா எல்லாத்தையும் பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்குறோம். அதனால் அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு லெமன் சைஸ் புளியை 1 கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை திரும்பவும் நல்லா கலந்து கொடுங்க. கலந்துட்டு இது ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அந்த மசாலா புளியோட பச்சை வாசனை எல்லாம் முழுமையாக போகணும். இப்போ இதை மூடி போட்டு வச்சுருங்க, கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், தேங்காய் பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு 4 நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம சேர்த்த மசாலா நல்லா வெந்து அந்த புளியோட பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு கிரேவியும் பாருங்கள் நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா தேங்காய் விழுது, அதை சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை நல்லா இதை கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை அப்படியே வைங்க. ஒரு கொதி வரட்டும், ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம்.
பாருங்கள், குழம்பு நல்லா தளதளன்னு கொதிக்குது இல்லைங்களா? இந்த அளவுக்கு நல்லா கொதி வரணுங்க. கொதி வந்ததுக்கப்புறமா இதில் அரை கிலோ அளவுக்கு நண்டை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்த அளவுகள் அரை கிலோ நண்டுக்கு சரியாக இருக்குங்க. நண்டு சேர்த்ததுக்கப்புறமா இதை பொறுமையாக ஒரு தடவை கலந்து விடுங்க. ரொம்ப போட்டு கலக்க வேண்டாம். அந்த நண்டு எல்லாமே குழம்புல நல்லா மூழ்கிற அளவுக்கு கலந்து விட்டால் போதும். கலந்ததுக்கப்புறமா இதை ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. பாருங்கள், 15 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நண்டு நல்லா வெந்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்போட கன்சிஸ்டன்சியும் பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேகணுங்க. நல்லா ஜூஸியாக இருக்கும் இப்போ தான் நண்டு. இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. மல்லி இலை சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.